Fourth Estate Tamil நேயர்களுக்கு அருள்மொழிவர்மனின் அன்பார்ந்த வணக்கங்கள். இது உங்கள் fourth estate Tamil வழங்கும் தலையங்கம் நிகழ்ச்சி. இன்றைக்கு நம்ம தலையங்கம் நிகழ்ச்சியில் மூத்த இடதுசாரி செயற்பாட்டாளராக அறியப்படக்கூடிய மரியாதைக்குரிய திரு கோவன் அவர்கள் அண்மையில் பேசின ஒரு பேச்சு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வைரலாக பரப்பப்பட்டு வருகிறது. அவர் என்ன பேசியிருந்தார், எதற்காக அந்த எதிர்ப்புகள் அப்படிங்கிறது கடுமையாக எழுகிறது அப்படிங்கிறத குறித்து தான் நாம் இந்த தலையங்கம் நிகழ்ச்சியில் பார்க்க போகிறோம். வாங்க நிகழ்ச்சிக்குள்ளே பயணிக்கலாம். இது உங்கள் fourth estate Tamil வழங்கும் தலையங்கம் நிகழ்ச்சி.
Nimmadhi Property Management. Contact seven double six seven double zero eight triple nine.
அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட இருநூற்றுக்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு ஏழு ஐந்து ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று நான்கு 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 பூஜ்ஜியம் ஒன்பது மூன்று நான்கு ஐந்து பூஜ்ஜியம் நான்கு நான்கு பூஜ்ஜியம் நான்கு நான்கு.
கோவன் அப்படின்னு சொன்ன உடனே உங்களுக்கு என்ன ஞாபகம் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஊற்றி கொடுத்த உத்தமிக்கு
வயசுல உல்லாசம், இட்லி ஒத்த ரூபா, கக்கூசு அஞ்சு ரூபா.
பாட்டில் தண்ணி பத்து ரூபா, படிக்க பீஸு லட்ச ரூபா, என்னை வாழ வச்ச தெய்வம்னு கூவலன்னா குன்னுருவா அப்படின்னு அன்றைய காலகட்டத்தில் முதலமைச்சராக இருந்த அம்மையார் ஜெயலலிதா அவர்களை விமர்சனம் செய்து ஒரு பாடலை பாடியிருந்தார். பட்டி தொட்டி எங்கும் அந்த பாடலானது வந்து பரப்பப்பட்டது. பல தோழர்கள், பல இயக்க நிர்வாகிகள், அது மட்டும் இல்லாமல் திராவிட முன்னேற்ற கழக தோழர்கள் கூட நிறைய பேர் வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. அதன் பிறகு அவர் மீது சில நடவடிக்கைகள் பாய்ந்தது, அது யாரும் மறுப்பதற்கு இல்லை. ஸோ அதன் மூலமாக ரொம்ப ஃபெமிலியரான ஒரு பர்சனாலிட்டியாக வெளியில் தெரிஞ்சார். ஆனால் அதற்கு முன்பாகவே தொடர்ச்சியாக மக்கள் அதிகாரம், மாக்காய் காய் அப்படின்னு தன்னுடைய இயக்க செயற்பாடுகளால் தான் அவர் வந்து அறியப்பட்டார். இப்போது அண்மையில் திராவிடர் இயக்க தமிழர் பேரவையினுடைய தலைவர் மரியாதைக்குரிய பேராசிரியர் சுபவி அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த திராவிட இயக்கத்தினுடைய நூற்றாண்டு விழா வந்து கொண்டாடி இருந்தார். மாநில மாநாடு கூட போட்டிருந்தார் ஆக்சுவலி. ஸோ அந்த மாநில மாநாட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா சிறப்பு அழைப்பாளராக அமைச்சர் பதவியிலிருந்து விடுவிக்கப்பட்டிருக்கக்கூடிய மரியாதைக்குரிய திரு செந்தில் பாலாஜி தான் வந்து அழைக்கப்பட்டிருந்தார். ஏன்னா அது கொங்கு மண்டலத்தில் நடைபெற்ற ஒரு மாநாடு. அதே போல் அந்த பகுதியில் ஒரு நிகழ்ச்சி அப்படின்னா பல பேர் வந்து பாட வைப்பாங்க, ஆட வைப்பாங்க, பேச வைப்பாங்க. அந்த மாதிரி கோவன் ஐயா அவர்களையும் வந்து பார்த்திங்கன்னா பேசுவதற்கும் பாடுவதற்கும் வந்து கூப்பிட்டு வந்திருக்கிறாங்க திராவிட இயக்க தமிழர் பேரவையினுடைய அமைப்பினர், ஐயா சுபவி உட்பட. ஸோ அவங்க வந்து அழைத்ததன் பேரில் அங்கே வந்து ஒரு பாடல் பாடுறாரு. பாடலுக்கு முன்னாடி சில வார்த்தைகளெல்லாம் வந்து அவர் பேசுகிறாரு. அந்த வார்த்தைகள் என்ன, அந்த பேச்சு என்ன அப்படிங்கிறத சில மனத்துளிகள் கேட்டு வந்துருங்க.
தமிழ்நாட்டில் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லையா? தம்பி, நான் ஒன்னு சொல்றேன், உன் வீட்டுல உன் மனைவிக்கு பாதுகாப்பு இல்லைன்னு சொல்லி தான் உன்னை விட்டு அந்த புள்ள ஓடுனுச்சு. முதல்ல அதை புரிஞ்சிக்க. நீ பெண்களுக்கு பாதுகாப்பு பத்தி பேசாத. நீ உன்னுடைய அந்த பொண்ணு அதோட ஃப்ரெண்டியோட கல்யாணத்துக்கு கோவாவுக்கு நீ தனி விமானத்துல போன. இதெல்லாம் பர்சனல் லைஃப சொல்றேன், வேற வழியில சொல்ல வேண்டியிருக்குது. ஏன்னா அந்த பையன் இது உருட்டு போயிருக்கான். ம் உன்னுடைய ஃப்ரெண்டியோட மேரேஜுக்கு கோவாவுக்கு கோவாவுக்கு நீ தனி விமானத்துல போன. அந்த விமானத்துல நீ இருந்த, இன்னொரு பொண்ணு இருந்துச்சு. அது யார் தெரியுமா? அதோட உட்பி. நான் சொல்றதுக்கு விரும்பல. அதை விட முக்கியமானது, துணைக்கு நீ கூட்டிட்டு போன ஒரு ஆளு, அவன் சங்கி. நீ சங்கீர் தான் தெரியும் தம்பி, கொண்டைய மறைக்காம விட்டுட்டிய குமாரு.
ஸோ இதுதான் அவர் பேசியிருக்கிற பேச்சு. அவர் மீது வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே ஒரு மரியாதை வந்து இதற்கு முன்பாக வந்து நிறைய பேருக்கு இருந்துச்சு. என்ன அப்படின்னா, ஒரு இடதுசாரி செயற்பாட்டாளர், மிக குறிப்பாக மது ஒழிப்புக்கு எதிராக மிக தீவிரமாக குரல் கொடுத்து கொண்டிருந்தவர், டாஸ்மாக மூடு மூடு டாஸ்மாக மூடு அப்படின்னு பாடல் பாடியவர், சாதாரண பாட்டாளி வர்க்க மக்களினுடைய குரலாக பெண்களினுடைய வழிகளை வெளியே சொல்லக்கூடிய ஒரு நபராக இவர் வந்து பார்க்கப்பட்டார். இந்த நேற்று பேச்சின் மூலமாக அவர் மீது வந்து பார்த்தீங்கன்னா விமர்சனங்கள் மிக கடுமையாக இடதுசாரி செயற்பாட்டாளர்களாக இருக்கட்டும், தலித் அமைப்பினராக இருக்கட்டும், நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா விமர்சன கணைகளை வந்து தொடுத்து வராங்க. காரணம் என்னன்னா, மிக அண்மையில் வந்து பார்த்தீங்கன்னா சவுக்கு சங்கரோட வீட்டில் வந்து மலம் இந்த கலந்த நீரை, இந்த கழிவு நீரை போய் கொட்டினாங்க. அப்போ கூட வந்து பார்த்தீங்கன்னா அதை ஆதரித்து தான் வந்து ஒரு பதிவு போட்டிருந்தார். It's okay, அது வந்து பர்சனலாக அவருக்கும் சவுக்கு சங்கருக்கும் முரண்பாடான கருத்துக்கள் இருக்கலாம். ஆனால் அதை போட்டதை வந்து தொடர் தியாக உட்பட நிறைய பேர் வந்து கண்டிச்சாங்க. இப்போது என்னன்னா, இந்த ஸ்பீச்சை கேட்கும்போது நமக்கு ரொம்ப ஷாக்கிங்காக இருந்தது. கொஞ்சம் கண்ணை மூடிட்டு இந்த ஸ்பீச்சை மட்டும் கேட்டோம் அப்படின்னா யாரோ விஜயை வெறுக்கக்கூடியவங்க, அல்லது இன்னைக்கு விஜயை வந்து பார்த்தீங்கன்னா திமுக ஆதரவாளர்களாக அறியப்படக்கூடிய இணையத்தில் இருக்கக்கூடிய சில ஆபாச பேச்சாளர்கள் வந்து பேசக்கூடிய ஒரு பேச்சு தான் போல இருக்குது அப்படிங்கிற மாதிரி தோன்றுகிற பொழுது, அல்லது ஐயா சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி ஐயா பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு கேட்கிற பொழுது, கண்ணை திறந்து பார்த்தால் மூத்த கம்யூனிஸ்ட் தோழர் மரியாதைக்குரிய கோவன் பேசுறாரு. கோவன், நீங்க ஒரு கம்யூனிஸ்டா அப்படிங்கிற கேள்வியை நாம் அனைவரும் கேட்கக்கூடிய அளவில் தான் அவருடைய பேச்சு அப்படிங்கிறது இருக்குது. மீண்டும் நம்ம கேட்குறோம், கோவன் நீங்க ஒரு கம்யூனிஸ்டா? ஒரு கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய கொள்கைகளை பின்பற்றக்கூடிய ஒரு நபராக அறியப்படக்கூடிய நீங்க பொது வெளியில ஒரு இயக்கத்தினுடைய ஒரு நூற்றாண்டு விழா அல்லது ஒரு மாநாட்டு மேடையில என்ன வார்த்தைகளை பயன்படுத்துறோம் அப்படிங்கிறது தெரியாமலே பயன்படுத்துறீங்க அப்படின்னா உங்களை இயக்குவது எது? ஊத்தி கொடுத்த உத்தமிக்கு போய சில உல்லாசம்னு பாடுனீங்க. இன்னைக்கு வரைக்கும் திமுக அப்படிங்கிற கட்சியினுடைய மிக முக்கியமான ஒரு தொகுதியில மதிய விருந்துல வந்து மது பாட்டில்களை வச்சு கொடுத்துருக்குறாங்க. ஒரே ஒரு வார்த்தை நீங்க பேசியிருப்பீங்களா? கள்ளக்குறிச்சியில கள்ளச்சாராய மரணம் நிகழ்ந்தது. ஒரே ஒரு வார்த்தை வெளியில வந்து ஒரு போராட்டம் ஆர்ப்பாட்டம் அறிவிச்சு இந்த அரசுக்கு இடித்துரைப்பு வேலையை செஞ்சீங்களா?
இப்போ கூட அண்மையில் பல இடங்கள்ல கஞ்சா, போதை, புகை பழக்க வழக்கங்கள் அதிகமாயிருச்சு. போதை பழக்கத்தை விட்டு வெளியே வாங்கன்னு முதலமைச்சர் அவர்களே சொல்லக்கூடிய அளவுக்கான நிலை போயிருக்குது. அப்படின்னும் போது ஒரே ஒரு ஆர்ப்பாட்டம், போராட்டம், கள செயல்பாடு அப்படிங்கிறத செஞ்சிருக்கிறீங்களா? சாதி ஆணவ படுகொலைகளை தொடர்ச்சியாக கண்டித்து வருகிறது எவிடன்ஸ் அமைப்பு. தொடர்ச்சியாக பல போராளிகள் வெளியில அதை வந்து வெளிக்கொண்டு பேசிட்டு வராங்க. ஒரே ஒரு வார்த்தை உங்கள் வாயிலிருந்து இந்த விஷயத்துக்காக வெளியில வந்திருக்குமா? ஆணவ கொலையை தடுக்கணும் அப்படிங்கிறதுக்கான சிறப்பு சட்டத்தை கொண்டு வாங்க அப்படின்னு கூடவே இருக்கக்கூடிய இயக்க தோழர்கள், கம்யூனிஸ்ட் கட்சி தோழர்கள் வந்து தொடர்ச்சியாக குரல் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஒரே ஒரு முறை உங்க வாயிலிருந்து அதை நிறைவேற்றுங்கன்னு நீங்க சொல்லியிருப்பீங்களா? நீங்க வந்து ஒரு கட்சியினுடைய அறிவிப்பு தான் வந்திருக்குது, ரெண்டு ஆண்டு ஆயிருக்குது, அவங்க ஒரு தேர்தலை போட்டியிடலை, எந்தையுமே அவங்க பண்ணலை. தாவேக்கான ஒரு கட்சி பேரை அறிவிச்சிருக்கிறாங்க, அவர் நாலு மீட்டிங் பேசியிருக்கிறாரு, அவங்க கட்சியினுடைய பூத் கமிட்டி மாநாடு போட்டிருக்காரு. இதை தாண்டி அவங்க எதுவுமே இன்னும் பண்ணலை, இன்னும் ஒரு ஃபீல்டுக்கே வரல, இன்னும் வெளியிலே வரலங்கிறத விமர்சனம் தான் அவர் மேல அதிகமாக இருக்குது. பிரஸ்ஸை பார்க்க மாட்டேங்கிறாரு, மக்களை சந்திக்க மாட்டேங்கிறாரு, விமர்சனங்கள் நிறைய இருக்குது. ஆனால் அவர் வெளியில வர்றதுக்கு முன்னாடியே நீங்கள் விமர்சனங்கள் வைக்கலாம். எப்படி வைக்கலாம்? உங்கள் கொள்கை என்ன, உங்கள் கோட்பாடு என்ன, உங்கள் கொள்கையில் நீங்கள் தெளிவில்லாமல் இருக்கிறீங்க, நீங்கள் இந்த மாதிரிலாம் பேசக்கூடாது, நீங்கள் இப்படி சிந்திக்கலாம், இப்படி பேசலாம், உங்கள் தலைவர்களில் கொள்கை தலைவர்களில் ஏன் இடதுசாரி தோழர்கள் இல்லை, ஏன் ஜீவானந்தம் இல்லை, ஏன் சிங்காரவேலர் இல்லை, ஏன் மார்க்ஸ் இல்லை, ஏன் லெனின் இல்லைன்னு கேளுங்க. அப்படி கேட்டீங்கன்னா நீங்கள் ஒரு மூத்தவராக, ஒரு முன்னத்தியராக, நீங்கள் ஒரு வளரும் கட்சியை வழிகாட்டுறீங்கன்னு எடுத்துக்கலாம். ஆனால் மிக மலினமாக, மிக மோசமான முறையில் பேசக்கூடிய ஆபாச பேச்சாளர்களுடைய அதே வழக்கு நடையில, அதே உடல் மொழியில, அதுவும் பக்கத்திலேயே பெண் தோழர்களை வச்சுக்கிட்டு நீங்க பேசுறீங்கன்னா, கோவன் நீங்க ஒரு கம்யூனிஸ்டா? தோழர் கோவன் நீங்க ஒரு கம்யூனிஸ்டா? அடிப்படையில ஒரு மனச்சான்று இருக்கிற ஒரு நபர் ஒருத்தருடைய தனிப்பட்ட வாழ்க்கையை பற்றி பொதுவெளியில பேசவே மாட்டாரு. அல்லது சபை நாகரிகம்னு தெரியணும், அல்லது பொது அரசியல் நாகரிகம் அப்படிங்கிறது தெரிஞ்சிருக்கணும். இது எதுவுமே தெரியாத நீங்கள் தான் இவ்வளவு ஆண்டுகளாக மாக்காய்க்கால் இருக்கிறீங்களா? தோழர் கோவன் நீங்க ஒரு கம்யூனிஸ்டா கேட்கிறாங்க. இந்த கேள்வி தொடர்ச்சியா அவங்களை நோக்கி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. vijay அவர்களை குறித்து விமர்சிப்பதற்கு உங்களுக்கு ஆயிரம் விஷயங்கள் இருக்கு. ஆனா விஜயினுடைய பர்சனல் லைஃப்பை பத்தி வெளியில பேசுறீங்க. சரி, உங்களுடைய பர்சனல் லைஃப்பை பத்தி திருப்பி யாராவது கேட்டா நீங்க என்ன பதில் சொல்லுவீங்க? உங்களுடைய குழந்தைகளுடைய பர்சனல் லைஃப் பத்தி யாராவது பேசலாமா? உங்களுடைய கூட இருக்கிறவங்களுடைய பர்சனல் லைஃப் பத்தி யாராவது பேசலாமா? அல்லது நீங்கள் ஆதரிக்கக்கூடிய கட்சியின் தலைவர்களுடைய பர்சனல் லைஃப் பத்தி யாராவது பேசலாமா? உங்களுக்கு என்ன தகுதி இருக்கிறது கோவன், நீங்க ஒரு கம்யூனிஸ்டா அப்படிங்கிற கேள்வியை தொடர்ச்சியா எழுப்பிக்கிட்டு இருக்காங்க. உங்களுக்கு விமர்சிப்பதற்கு ஐடியாலஜிக்கலா விஷயம் இருந்தா விமர்சனம் பண்ணுங்க, யாரு வேண்டான்னு மறுத்தா?
அப்போ இது தொடர்ச்சியாக என்ன காட்டுது அப்படின்னா, விஜயை எதிர்ப்பதற்கு இவங்கள்ட்ட எந்த விதமான டூலுமே இல்லை. எந்த டூலுமே இல்லாததுனால கையில் கிடைப்பதெல்லாம் எடுத்து வந்து தகராறு பண்ணலாம், அடிக்கலாம் அப்படின்னு முயற்சி பண்ணக்கூடிய ஒரு விவகாரத்தை பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு புரிஞ்சுக்க முடியுது. இதில் என்ன ரொம்ப அவலமான ஒரு விஷயம்னா, ஒரு பேர் அவலம் என்னன்னா, அதை உதிரிகள் பண்ணலாம். அதை வந்து தொடர்ச்சியாக இந்த சில ஆபாச யூடியூபர்ஸ் இருப்பாங்க, ஏதாவது ஒரு வேலை பார்த்துக்கிட்டு இருக்கவங்க இருப்பாங்க, அந்த மாதிரி ஆட்கள் பண்ணலாம். காசுக்காக சில வேலைகளை பார்ப்பாங்க, ரைட், ஓகே, அவங்களுக்கு என்ன வருதோ அதுக்காக அதை பண்ணுறாங்க. ஆனால் நீங்கள் அதை பண்ணலாமா? நீங்கள் யார் முதல்ல இந்த சமூகத்தில் நீங்கள் என்னவா அடையாளப்படுத்தப்பட்டிருக்கிறீங்க? ஆனால் அவருடைய தனிப்பட்ட குடும்ப வாழ்க்கை இழுத்து வச்சு பேசுகிறீங்க. பேசக்கூடாதான், வேற வழி இல்லை, அவர் பேசிட்டு போயிருக்காரு பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு. சரி, பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்குன்னு பேசுங்க. பெண்களுக்கு தமிழ்நாட்டில் பாதுகாப்பு இருக்குன்னு நீங்கள் பேசுங்க. தவறான டேட்டாவை சொல்றாரு திரு vijay அவர்கள், தப்பா சொல்றாருன்னு பேசுங்க. அவருடைய திரைப்படங்களை எடுத்து வச்சு பேசுறாங்க. எனக்கும் அதில் முரண்பாடு உண்டு தான். ஆனால் ஒரு தனிப்பட்ட மனிதரை வச்சு மட்டுமே நீங்கள் பேச முடியாது இல்லை. இப்போ விஜயனுடைய திரைப்படங்கள் எடுத்தீங்க அப்படின்னா, டெபுட்டி சிஎமாக இன்று இருக்கக்கூடிய நடிகராக வலம் வந்து கொண்டிருந்த மரியாதைக்குரிய உதயநிதி அவருடைய திரைப்படங்கள் குறித்து பேசுங்க. பெண்ணோட ஒரு பெண்ணோட முகத்தை காமிக்கும் போது வாந்தி எடுக்கிற மாதிரி ஒரு நிகழ்ச்சியை, ஒரு காட்சியை வச்சிருப்பார் ஒரு திரைப்படத்தில். அவங்க முகத்தை காமிப்பாங்க, வாந்தி எடுப்பார், நான் நகைச்சுவை காட்சின்னு வச்சிருப்பாரு. இந்த நகைச்சுவையை நீங்க ஏற்கிறீங்களா? பெண்ணோட முகத்தை பார்க்கும்போது வாந்தி எடுப்பார், நகைச்சுவைன்னு ஏற்கிறீங்களா நீங்க? கெட்ட வார்த்தைகளை பயன்படுத்த நகைச்சுவைன்னு பேசியிருக்கிறாரு, ஏற்கிறீங்களா நீங்க? இப்போ என்னன்னா, இதை vijay பண்ணியிருக்கிறாரா உதயநிதி பண்ணியிருக்கிறாராங்கிற டிபேட்டுக்குள்ள நம்ம போகலை. இப்போ பாலிடிக்ஸ்க்கு வந்திருக்கிறாங்க. அப்போ அரசியல் ரீதியாக நம்ம விமர்சனம் பண்ணலாம். ஆனால் அரசியல் ரீதியாக விமர்சனம் பண்ணுவதற்கு எல்லா விதமான காரணங்களும் இருந்தும் கூட தோழர் கோவன் போன்ற நபர்களே என்ன எடுத்தா எதை தின்றால் பித்தம் தெளியும் அப்படிங்கிற மாதிரி எதையாவது எடுத்து பேசி ஆகணுமே. இவ்வளவு விஷயத்தை கொடுத்துட்டாங்க, இவ்வளவு விஷயத்தை பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்லுவாங்க பொதுவாக. அந்த மாதிரி இருக்குது தோழர் கோவனுடைய பேச்சு. கூட போனவர் வந்து ஒரு பிஜேபி சங்கி. எவ்வளவு பிதற்றல், ஒரு டேட்டா இல்லாமல், ஒரு எந்த விதமான ஒரு சுய பரிசோதனை இல்லாமல் எழுதி கொடுக்குறவங்க கொண்டு வந்து பேசிவிட்டு கூட இருக்கிற ஆபாச யூடியூபர்ஸ் கற்றுக் கொடுக்கறதெல்லாம் ஒப்பிடிச்சுக்கிட்டு வாந்தி எடுத்துக்கிட்டு அவர் மேலெல்லாம் ஒரு நல்ல ஒரு மரியாதையும் ஒரு நல்ல ஒரு அபிமானமும் இருந்த நபரெல்லாம் சுக்குநூறாக உடைச்சு போட்டிருக்கிறாரு திரு கோவன். அதனால் தான் மீண்டும் மீண்டும் கேட்குறாங்க, தோழர் கோவன் நீங்கள் ஒரு கம்யூனிஸ்டா?
உங்களுக்கு பேசுவதற்கு, அரசியல் செய்வதற்கு ஆயிரம் ஆயிரம் விஷயங்கள் இருக்கு. நீங்க என்ன சொன்னீங்க? ஊத்தி கொடுத்த உத்தமிக்கு போயசில உல்லாசம்னான்னு கேட்டீங்க. ஓகே, சரிதான். ஒரு அரசை நோக்கி நேரடியாக கேள்வி எழுப்புனீங்கல்ல, அதே நிலை இன்னைக்கு மாறி இருக்கா அல்லது மாறாம இருக்கா? நீங்கள் அங்க பேசிக்கிட்டு இருக்கிற மேடைக்கு வலது பக்கம் இருக்கக்கூடிய புகைப்படத்தில் இருக்கிறது யாரு சார்? திரு செந்தில் பாலாஜி. செந்தில் பாலாஜி அவர்கள்ட்ட ஒரே ஒரு முறை நேரில் போய் மதுவிலக்குக்காக இந்த அரசு எடுத்த நடவடிக்கை என்னன்னு உங்கள் வாயை திறந்து ஒரு முறை கேட்டிருப்பீங்களா? மதவாதம் பெரிது, மதவாதத்தை ஒழிக்க வேண்டும் அப்படின்னு சொல்றீங்க. நூறு சதவீதம் உங்களோட நான் துணை இருக்கிறேன். மதவாத பாசிச பாஜக அரசை வீழ்த்த வேண்டும் அப்படிங்கிற கோட்பாட்டு ரீதியிலான விவகாரங்கள்ல யாருக்குமே மாற்றுக்கிறது கிடையாது. ஆனால் அதே சமயம் நீங்க என்ன பண்றீங்கன்னா, மது குடிப்பதை, மது அருந்துவதை, மதுவிலக்குக்கு இந்த அரசு எதையும் செய்யாமல் இருப்பதை நார்மலைஸ் பண்றீங்க மிஸ்டர் கோவன், நார்மலைஸ் பண்றீங்க. மதுவால் இந்த ஆண்டு மட்டும் வந்திருக்கக்கூடிய வருமானம் எவ்வளவுன்னு கோவனுக்கு தெரியுமா தெரியாதா? அந்த வந்த வருமானத்துல எவ்வளவு சதவிகிதத்தை இந்த மதுவிலக்குக்காகவும் மதுவால் பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய குடும்பங்களுடைய மறு நிவாரணத்திற்காகவும் இந்த அரசு செயல்படுத்தியிருக்கிறதுன்னு திரு கோவனுக்கு தெரியுமா தெரியாதா? அதை குறித்து ஏதேனும் ஒரு முறையாவது அக்கறையாக பேசி இந்த அரசுக்கு எடுத்து சொல்லி இருப்பாரா சொல்லவில்லையா? அப்ப தோழர் கோவன் அவர்கள், நீங்கள் ஒரு கம்யூனிஸ்டா? நீங்க ஒரு கம்யூனிஸ்டா? நீங்க இதற்கு பிறகு நீங்க வந்து ஒரு கட்சியை பார்த்தோ ஒருத்தவங்களை விமர்சிப்பதற்கோ உங்களுடைய தார்மீக உரிமை இழந்துட்டீங்க அப்படிங்கிற விமர்சனத்தை தான் தொடர்ச்சியா வச்சுக்கிட்டு வராங்க. இதற்கு என்ன பதில் சொல்ல போறாரு அவரு? அப்ப இது இன்னொரு பக்கம் பாருங்க, நேரடியாக திமுகவை சேர்ந்தவர்கள் எப்போதுமே தங்கள் எதிரி வந்து நேரடியாக வந்து அட்டாக் பண்ண மாட்டாங்க. இப்போ திமுக அதிமுகங்கிற போட்டி இருக்கட்டும், அதை தாண்டி வேற யாராச்சும் புதுசாக வந்தாங்கன்னா அவங்க நேரடியாக அட்டாக் பண்ண மாட்டாங்க. மற்ற இரண்டாம் கட்ட தலைவர்கள் இயக்க தோழர்களை வச்சு தான் பேசுவாங்க. அதே மாதிரி தான் இவரையும் விஜய் அவர்களும் டீல் பண்ணுறாங்கன்னு புரியுது. ஆனால் எதை எப்படி டீல் பண்ணுவீங்க? இப்படி தான் டீல் பண்ணுவீங்களா? டீல் பண்ணுறது இப்படி தான் பண்ணணுமா? சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி மிக கேவலமான மொழியில் தொடர்ச்சியாக பேசிக்கிட்டு இருக்காரு பொது மேடைகளில், பெண்கள் இருக்கக்கூடிய மேடையில். சிவாஜி கிருஷ்ணமூர்த்திக்கு அடுத்தபடியாக இடத்தை பிடிப்பதற்காக கோவன் அவர்கள் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. பக்கத்தில் பெண் தோழர்கள் இருக்கிறாங்க, ஒரு வார்த்தை கூட அவங்க கேட்கல. என்னங்க தோழர் அமைதியா இருங்க, பர்சனல் பற்றி பேசாதீங்கன்னு ஒரு வார்த்தை கூட கேட்கல. அப்போது இது வந்து பொது நாகரிகம் தெரியாத ஒரு வரட்டுத்தனமான கம்யூனிஸ்ட். உண்மையிலேயே நல்ல கம்யூனிஸ்ட் தோழர்கள் தமிழ்நாட்டில் இருக்கிறாங்க. அவங்களுக்கெல்லாம் தெரியுது எதை எப்படி பார்க்கணும், எப்படி புரிஞ்சுக்கணும் அப்படின்னு விமர்சனங்களை வைக்கிறாங்க விஜய் மேலே. விஜய் வந்து விஜய் நீங்கள் விட்டுருங்க, தாவேக்காங்கிறது ஒரு பாப்புலிஸ்ட் பார்ட்டிங்க.
ஒரு பாப்புலிஸ்ட் பார்ட்டி கிட்ட நீங்கள் என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணுமோ அதை எக்ஸ்பெக்ட் பண்ணவே முடியும். அப்போ ஒரு வெகுஜனமயமான ஒரு நடிகர், ஒரு ஸ்டார் வந்து ஒரு கட்சி ஆரம்பிச்சாருன்னா அந்த கட்சியில் இருக்கிற குளறுபடிகளை பற்றி பேசுங்க, அவர்கிட்ட இருக்கிற போதாமையை பற்றி பேசுங்க, குறைகளை சுட்டி காட்டுங்க. தனிப்பட்ட வாழ்க்கை எடுக்கிறீங்களே, நாளைக்கு அவங்க உங்களை நோக்கி உங்களை நோக்கி ஒரு விரல் திரும்போது மூணு விரல் உங்களுக்கு உங்களை நோக்கி பார்த்து கொண்டிருக்கிறதுன்றது தோழர் கோவனுக்கு தெரியாதா? எனில் இப்படிப்பட்ட மோசமான தாக்குதல் அப்படிங்கிறது vijay மேலே தொடர்ச்சியாக வர்றதன் மூலமாக விஜய்க்கு தான் வந்து பாப்புலாரிட்டியை இன்னும் அதிகப்படுத்தி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க இவர்களை போன்ற நபர்கள் அப்படிங்கிறத நாம் பார்க்குறோம். என்ன காரணம்னா, பார்த்தீங்களா, ஒரு கட்சி தான் ஆரம்பித்து ஒரு நாலு மேடை தான் போட்டார் எங்கள் தலைவர், ஆனால் இந்த எதிர்ப்பு அப்படிங்கிறது எவ்வளவு வே வீரியமாக இருக்குது பார்த்தீங்களா அப்படின்னு தொடர்ச்சியாக அவங்க பேசுகிறாங்க. அதற்கான வாய்ப்பை வழி சமைத்து கொடுத்தவர்கள் திமுகவுடைய ஆதரவாளர்கள் தான். ஏன்னா அவங்க தொடர்ச்சியாக அதை பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. அவங்க சொல்றதுல மாற்று கருத்துமே இல்லை தானே. நீங்கள் ஒரு கட்சியினுடைய தலைவரை நீங்கள் கொள்கை, கோட்பாடு, தத்துவம், போதாமை, ஆற்றல், அறிவு, திறமைன்னு சொல்லி விமர்சனம் பண்ணலாம், தப்பே கிடையாது. ஆனால் இப்படி விமர்சனம் பண்ணணுமா? இப்படி விமர்சனம் பண்ணணுமா நீங்கள்? இப்போ எந்த விதமான ஒரு தார்மீக பொ ஒரு பொறுப்பும் கடமையும் ஒரு கம்யூனிஸ்டுக்கு எப்படி இருக்குமோ அது எதுவுமே இல்லாத ஒரு நபராகத்தான் கோவன் அவர்கள் வந்து அறியப்படுகிறார். பொறுத்திருந்து பார்க்கலாம் எது போன்ற நடவடிக்கைகள் எடுக்கப்படுகிறது என்று. மற்றும் ஒரு தலையங்கத்தில் மற்றும் ஒரு செய்தி சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.